ரெண்டு தான் ஐயா படுத்து மயிறு கிழங்கு குழம்பு வச்சு மாச்சம் போட்டு ஆக்கினா குழம்பு கறியும் சோறு தான் ஐயா. எங்கடா குடலுக்கு இன்னும் சாப்பிடல ஐயா நாங்கள். அதுக்கு காது முழங்கல ஐயா. சாவு ரெண்டு பேரும் நின்று ரெண்டு பின்னட குளிக்க குடிச்சுதான் ஐயா படுத்த. சரியான தலை குத்தும் காய்ச்சலும் இதால ஐயா முன்னிண்டு வந்தது. இந்த இருக்குமா இந்த இருக்குமா இந்த
உயிர் தப்பித்தண்டு சந்தோஷப்படுவோம்மா.
ம் ம்
ஏன்னா அந்த அளவுக்கு மேய்ஞ்சிருக்கு என்னது. ஆ, உயிர்
என்னப்பா
வேறு
தப்பிடுவோமான்னு சந்தோஷப்படுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு மே அடித்து மேய்ஞ்சிருக்கு.
வேறு வேறு இதுக்குள்ள
இருக்கிறது நமக்கு பெரிய தூளா இந்த வீடு.
அண்ணன் சொல்லி
என்ன என்ன செஞ்சு வந்துருச்சு நம்மள ஒரே பெரிய தூதா இந்த வளர்ச்சி வந்துதானே. இங்க வாருங்களேன், எங்க இருந்த சாமான எங்க இழுத்தெடுத்திருக்கண்டு சரியான சேதப்படுத்தி போட்டு. ஐயா ஐயா பிள்ளைய கொஞ்சம் பாருங்களே, பிள்ளையெல்லாம் பாருங்களே.
அவனை நீ கிடக்குற ஆத்துங்க.
ஐயா.
நான் இதுதானே உளுந்தனோ
எதில் விழுந்த நீங்க?
இதானே ஓடி வந்தது. நான் அவடத்தானே நின்றனோ. அவடத்தை நின்று வேலை ஓடி வர இப்படியே ஓடி வந்து ஓடத்தை நின்ற உடனே இதில் ஓடி வராகல வீட்டுக்கு உந்தேன்டா இந்த எண்ணெய் சேர்த்து அடிச்சது. பாருங்களேன் எப்படி அடிச்சுன்னா போயிருக்கேன் அடுத்த அது.
இதால போய் தான் நம்ம மாட்ட போனது.
ஓ
அது தள்ளக்குள்ளேயும் இந்த பின்னங்கால இங்கே உத்த ஊற்றி தான் தள்ளி இருக்குது மாதிரி.
ஓ
இவற்று தளர்ந்தாதானே
ஓ, பின்னுக்கு உத்த ஊற்றி தான் தள்ளி இருக்குது வீட்டை.
எப்படி தள்ளி இருக்கேன் பாருங்க.
சாமியார் அப்படியே சரி அங்காலன்னு.
ஓ இந்த அடிக்கிற வேலை பிடிச்சா அப்படியே லிண்டரால் பிடிச்சி சரி லிண்டர் நான் அந்த கீழ் மட்டம் ஜன்னல். எனக்கு பொடி எனக்கு தான் பயம். ஓட்டி வந்து நான் ஓடத்தை நின்று சத்தம்
இவனே ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகிறதுக்காக நெஞ்சு விட்டு போட்டு போனேன்.
ஆஹா.
ஓடி வந்தது. நான் அவடத்தை நின்று சத்தம் போட மறுபடியும் அவடத்தை நின்று ஒரு வெடியை கொளுத்த தான் இதால் ஓடுனது. எனக்கு பயம் அங்கால ஓடி வந்துருமன்.
உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
இவ்வளவு கஷ்டமா இருக்கப்பா கடவுளே. ஓடுறாம அது கரண்ட் வெளியே பார்க்குதா?
நம் எங்கண்ட இடமே சொந்த இடம் வந்து வயல் நாங்கள் வயல் ஏரியா. ஒரு ஒரு நூறு நூறு குடும்பம் இருக்கக்கூடிய ஏரியா. நான் அதில் ஒரு நூறு குடும்பம் இருக்கு நான் எங்கள் ஏரியாவில். ஓ, யானை ஒரு முந்தாள் வந்து வரத்துக்கு நான் அக்காண்ட வீட்டு தப்பினது யாரும் தப்பு இல்லை. நான் இந்த சக்திக்காரர்கள் வந்து வீடியோ போட்டால் கவரத்தில் வரைக்கும் நான் வரும் போட்டோ அனுப்பிட்டு அன்றைக்கி வரும் மரமகளுக்கு போன் தான் அனுப்பினேன். தமிழ் அடுத்து ஒருத்தர் வந்து இதுக்குள்ள பிரச்சனை போயிட்டு நான் காலை ஓகே. நான் அது முழங்கால அந்த கதவை அடிச்சு அடிதான் நான் அந்த உள்ளுக்குள்ள ஓடின ஓட்டத்தில் கதவை அடிச்சு அடிதான் நான் அதான் நான் அடித்தேன். இந்த இந்த ஃபோன் நான் வீடியோ என்னன்னா இல்லை இல்லை எடுத்த அண்ணா அது சாமம் வருது. நான் அன்றைக்கி நான் மரமகளை சொல்லிட்டேன். சக்திக்காரர்கள் வந்து ஓ சக்திக்காரர்கள் வந்து மூன்று வீடு நான் இரவு மூன்று வீடு நான் ஒரே நாள். யானை பாதுகாப்பு இருக்கு. நான் ஆனால் அது வந்து பார்த்து நான் எல்லாமே கல்லெடுத்து வருது. நான்
இதால தள்ளி என்னது
இது முதல் தண்ணியில் இந்த இது
ஏற்கனவே தள்ளி என்னது
அது அந்த வீட்டில் ஆறு
இந்த இந்த ஃபேன் ஃபேன் எல்லாம் போட்டு விழுந்து இந்த அதால்
அவங்க பிள்ளைக்கு வந்து அது போகட்டும்.
இந்த அந்த கல்லுகள் எல்லாத்தையும்.
ஆ ஓ
நல்லா ரெண்டு மேய்ஞ்சிருக்கு.
ஓ அதில் பாட்டு சாப்பிடு, அதில் பாட்டுக்கு சாப்பிட்டு போடுறது.
முருகன் தாங்களை காப்பாத்தின, வர மனுஷன் இல்லை, தெய்வம் தாங்களை காப்பாத்தினேன். இங்காட்டி எங்களுக்கு அது பிடிக்கிறண்டா, எங்களை பிடிச்சிருக்கும்.
குடிக்கண்டா இவன் எல்லாம் முடிச்சிருக்குமா? இந்த அந்த வீட்டுக்கு வந்தேன்னு
என்ன முறை பிடிச்சிருக்கு. ரெண்டாவது எனக்கு பின்னுக்கு ரெண்டாவது எங்கடாளு
அவருக்கு அவருக்கு காது கேட்கறல்ல.
அவருக்கா காதுங்க.
அவருக்கு காதும் கேட்கறல்ல. இப்படி என்றது முருகண்ண
சட்டாரண்டு கேட்டிருக்க ஒரு சத்தம் உண்டு.
அடிச்சத கண்ணனா நெத்திய கொடுத்து அடிச்சத கண்ணனா நான் கதவடி நின்று நான் என்ன வீடு உளுந்துட்டு நம்ம நம்ம போ உயிரை தப்படும் வாங்கண்டேன்.
அவருக்கு காது கேட்காத கையில பிடிச்சி இழுத்து ஓடி.
காது விளங்கல கை.
இந்த பிரச்சனைக்கு எதண்டான ஒரு முடிவு எடுக்கணும். இல்லைன்னு நாங்கள் இந்த கிராமத்தை விட்டு வெளியேறணும். இந்த பாருங்க, இந்த கிர இந்த வீடு மாதிரி நான் எந்த வீட்டில் என் பிள்ளைகளும் கிடக்கு. இதுக்குள்ள ஒரு குழந்தை பிள்ளை காது கேட்காத ஆளை இழுத்துது. இந்த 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 இந்தம்மா காது கேட்காத ஆளை இழுத்து ஓடித்தாவு. என் வீட்டில் குழந்தை பிள்ளைகளும் கிடக்கு, என் பேர பிள்ளைகள் படுக்குது. அப்போ அந்த பிள்ளைகள் என்ன செய்யலாம்? ஒரு பிள்ளைய தூக்கலாம், அவ ஒரு பிள்ளைய தூக்குவாகும். மற்ற பிள்ளைக்கு என்ன செய்யும்?
அப்போ ஏதோ உயிர் உயிர் சேதம் வரல, உயிர் சேதம் வாரதுக்குள்ள எதாண்டான ஒரு நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னு சொன்னால் உயிர் சேதம் வந்தவரை ஒரு நடவடிக்கை எடுத்து பிரயோஜனம் இல்லை என்றதை நாங்கள் மிக தாழ்மையோடு உங்களுக்கு அறிய தருகிறோம். நன்றி, வணக்கம்.
முழுங்க சொல்லுங்க யானை வேலியை அட்டையை போட்டது நிமித்தி நிமித்தி போட்டு போன
இப்படி போட்டு தாங்க, இல்லாட்டினா ஆனை வெட்டி வேலை.
உள்ள லைட் பத்துனா இந்த லைட் பத்துனா இந்த லைட்
இது ஆனை வேலி போலி வேலி இல்லை, வட்டையை வச்சு அலைங்கிறேன். என்ன இடப்பட்ட இடம் அடைச்சா.